நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போ ஒரு விஷயத்த பார்த்து பயங்கர அதிர்ச்சியாக போறாங்க. அது மட்டும் இல்லாம இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ கூட அஞ்சலியோட சுயரூபம் தெரிய வரும்போது, இந்த பைரவி இருந்துட்டு இப்போ அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணாம, அஞ்சலி இப்படி பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலி கிட்ட ஃபோன்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த பைரவியோட உண்மையான சுயரூபம் தெரிய வருது. என்னதான் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிய அதாவது பைரவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்ப விஷயத்த பத்தி சொல்லலனாலுமே கூட, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அதாவது நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த பைரவி பேசிட்டு இருக்கிறத கேட்கும்போது பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அந்த ஒரு விஷயம் தெரியலனாலுமே கூட எதுக்காக என்கிட்ட மறைச்ச? என்கிட்ட ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்த பத்தி சொல்லியிருந்த அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த கவர் பண்ணியிருப்பேன்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த பைரவி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்னதான் தான் கூட்டிட்டு வந்த மருமக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கேவலமானவளா இருந்தாலுமே கூட, இந்த இடத்துல நம்ம கார்த்திக் அதாவது நம்ம ஜானகி இருந்துட்டு அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிற மாரியும் கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியாவ இந்த வீட்ட விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா? அத மாத்திக்க போறதும் கிடையாது. அந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைரவி யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அத பார்த்து தான் நம்ம ஜானகி பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு இந்த அஞ்சலியோட சுயரூபத்த வெளிய கொண்டு வந்து நம்ம கார்த்திக்கு எல்லாத்தையுமே புரிய வச்சாங்க. இத்தன நாளா அஞ்சலி எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு இருந்திருக்கா. அது மட்டும் இல்லாம நீ எவ்வளோ முட்டாள்தனமா இருந்திருக்க கார்த்திக் அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா புரிய வச்சாங்க. இப்படி தெளிவா புரிய வச்சது எல்லாமே ஓகே தான். இந்த அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிவோர்ஸ் பண்றதா சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலிய இங்கிருந்து அடிச்சு துரத்தி விட்டுறாங்க. அடுத்தபடியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திக்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உண்மை என்ன அப்படின்ற நிலவரத்த எல்லார்கிட்டயும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பைரவி வந்துட்டு அஞ்சலி இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாரி நல்லவ மாரியே வேஷம் போட ஆரம்பிச்சுட்டா. ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா திருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா. கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூம்குள்ள போயிட்டு அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறா. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம ஜானகி வந்து பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த பைரவி வந்துட்டு, "ஏ அஞ்சலி நீ என்ன முட்டாளா? ஏற்கனவே என்கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லியிருந்த அப்படின்னா, இந்த விஷயத்த நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திருப்பேன். ஆனா என்கிட்ட சொல்லாதது தான் நீ மிகப்பெரிய தவறு செஞ்சுட்ட." அப்படின்ற மாரி சொல்றது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவ இந்த வீட்ட விட்டு விரட்டுறதுக்காக இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அத கேட்டு நம்ம ஜானகி பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம, இவ்வளவு நடந்தும் கூட இந்த பைரவி நல்லவளா மாறுவா. அது மட்டும் இல்லாம நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உணருவா. அதாவது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய கல்யாணம் செஞ்சு வச்சது வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்லிட்டு வந்து அவ யோசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா. ஆனா அத விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி இருந்துட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போய் இலக்கியாவை எப்படி விரட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே மாறிடுவாங்களா? இல்ல மறுபடியும் அஞ்சலி கூட சேர்ந்து இன்னும் மிகப்பெரிய சதி எல்லாத்தையுமே செய்வாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.